thalapathy vijay கடந்த ஒரு வருஷமாவே அரசியலுக்கு வரப்போகிறார் என பலரும் சொல்லிட்டு வந்தாங்க. அதே போல சினிமாவில் நடிச்சிட்டு வர நடிகர்கள் பலரும் அரசியலுக்கு வருங்கிற எண்ணம் இருக்கும், அப்படிதான் விஜய்க்கும் இருக்கும்னு பலரும் சொல்லிட்டு வந்த நிலையில அரசியலில் இறங்குறதுக்கு முன்னாடியே தன்னுடைய அரசியல் பணியை தொடங்கிட்டாரு thalapathy vijay. தன்னுடைய ரசிகர் மன்றத்தின் மூலம் பல நலத்திட்டங்களை செஞ்சுட்டு வந்தாரு. அது மட்டும் இல்லாம மக்கள் இயக்க நிர்வாகிகள் பலரும் ஆங்காங்கே இருக்கிற மாவட்டங்கள்ல பல நன்மைகளை செஞ்சுட்டு வராங்க. அப்படி இருக்கிற நிலையில திடீரென thalapathy vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என தன்னுடைய கட்சி பெயரை அதிரடியா வெளியிட்டிருக்காரு. இப்படி தன்னுடைய கட்சி பெயரை அறிவிச்சது மட்டும் இல்லாம தன்னுடைய அரசியல் நோக்கத்திற்கான அறிக்கையும் தெளிவாகவே சொல்லியிருக்காரு. இந்த நிலையில திடீரென விஜய் எதற்காக தமிழக வெற்றி கழகம் என கட்சியோட பெயரை வச்சிருக்காருன்னு சந்தேகம் அனைவருக்கும் இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தன்னுடைய கட்சி வெற்றியை நோக்கி பயணிக்கணுங்கிறதுக்காக தான் தமிழக வெற்றி கழகம் என பெயரை வச்சிருக்கிறதா சிலர் சொல்றாங்க. ஆனா வி எழுத்து தன்னுடைய கட்சி பெயர்ல இருக்கணும் என்பதற்காக அப்படி வச்சிருக்கிறாருன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இப்படி கட்சியோட பெயரை வைக்கிறதுக்காக ஒரு சென்டிமெண்ட் காரணம் இருக்குது. அப்படி 1984ஆம் ஆண்டு சந்திரசேகர் இயக்கத்துல விஜயகாந்த் நடித்த வெற்றி படத்துல தான் நடிகர் விஜய் சினிமாவுக்கு அறிமுகமானாரு. அன்னையிலேருந்து இன்று வரைக்கும் சினிமாவில் கொடி கட்டிட்டு பறந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கிற நிலையில அதனால தான் வி என்ற சென்டிமெண்ட் கட்சி பேர்ல இணைச்சிருக்காருன்னு ஒரு சிலர் சொல்லிட்டு வராங்க. ஆனா thalapathy vijay சில படங்களுக்கு பிறகு இனிமேல் படத்துல நடிக்க மாட்டாருங்கிறது ரசிகர்களுக்கு ஏமாற்றமாக தான் இருக்கு. ஏன்னா திரையில விஜயை தலையை தூக்கி வச்சுட்டு கொண்டாடினாங்க ரசிகர்கள். ஆனா இனிமே திரையில கொண்டாட முடியாதுங்கிற வருத்தம் இருக்கும். 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விஜய் தன்னை தயார்படுத்திட்டு வராருன்னு பலர் சொல்லிட்டு வராங்க.